Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது இடம் பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம். அங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு நபர் நிற்கிறாரு பாருங்கள். அதோட நம்ம சைட்டுக்கு அப்படியே ஸ்கொயராக கட் ஆகிடுது. இந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டில் வரல, வேற ஒருத்தர் சைட்டில் தான் வருது. இந்த மண் பாதை பொது வழி பாதைங்க. இது நம்ம சைட்டு உள்ளே வர்றதுக்கு இந்த மூணு பேருக்கு வந்து பொது வழி பாதை இது. இதில் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி தான் நம்ம சைட்டு இருக்குதுங்க. சைட்டு வந்து ஊரை ஒட்டி தான் நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் கூட வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு அருமையான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு யூஸ் ஆகும். இதில் வந்து ஒரு ஆயில் இன்ஜின் இருக்குது. இந்த கிணறு வந்து மூன்று பேருக்கு பாக்குங்க. நமக்கு தண்ணி பிரச்சனை கிடையாது. கிணறு பாருங்கள், தண்ணி பிரச்சனை கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுங்க. இது நல்ல தரமான கிணறு. இது இங்கே வந்து தண்ணி பிரச்சனையே கிடையாது. இது ஒரு புஞ்சை இடங்க. இடம் வந்து பாருங்கள், பவுண்ட்ரி வந்து உங்களுக்கு ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் தான் போகுது. நம்ம சைட்டில் இந்த ஹெவி லைன் வரல. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டுங்க. நம்ம கொடுங்காலூர் கூட்டுரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. வந்தவாசி பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த வழி வழி தாங்க பொது வழி பாதைங்க. இது இந்த ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டுக்கு வந்து பொது வழி பாதையாக விட்டுருக்காங்க. உங்களுக்கு வழியும் காட்டுறேன் பாருங்க. இது வந்து மூன்று நபருக்கு, இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கும் இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம பின்னாடி நம்ம லேண்டுக்கு இந்த வழி தான் ரீச் ஆகுது. அதனால் வந்து வழி பிரச்சனை கிடையாது. ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டுங்க இது. இந்த ஹெவி லைன் வந்து வேறு ஒருத்தர் சைட்டில் தாங்க வருது, நம்ம சைட்டில் வருது வரலாங்க. இதை விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கொஞ்சம் இடம். இதில் வந்து கிணறு பாகம் நமக்கு ஒன்று இருக்குது. நம்ம தண்ணி இறைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க, தண்ணி எடுக்கிறதுக்கு. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. ஊர் ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. ஒரு அருமையான சைட்டு. தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு நூறு மீட்ரு தான் நமக்கு, நூறு அடி மண்பாதை, இருபது அடி வழிங்க. இது இதாங்க வழி. உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுற பாருங்கள், இதாங்க வழி. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களிடம் வந்து விற்பனைக்கு இடங்கள் இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று கொடுக்குறேங்க. இது பாருங்கள், வழி ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இருபது அடி ரோடுங்க. இது போயிட்டு தான் நம்ம சைட்டு உள்ளே ரீச் ஆகுது. இது விலை வந்து இருபத்தோராயிரம் ரூபாங்க. ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டுங்க.
இதுதான் தார் ரோடு காட்டுறோம் பாருங்கள். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு. ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.